வீடியோ எடுத்தால் தான் பார்க்கணும். ஃபோட்டோலாம் அவ்வளோ அது ஒரு ஊர் மாதிரி இருக்குது அதில்.
இது வந்து ஆமாம், அதுவும் ஊர் தான், ஏற்காடு தான். இது ஜென்ஸ் பாயிண்ட்டு. இது சேலம் அந்த இது மெயின்ஸ். இது அது ஏரி கிடையாதுங்க பாய்.
நான் ஏரியில்
ஏரியில் ஏரியில் ஏரி இல்லை அது.
ஆனால்.
இந்த பக்கம் வழி இல்லையா? அப்படியே இறங்கணுமா? இந்த வந்துட்டாங்க அவங்க. ஏறி வந்துட்டாங்க.
அழகான பூச்செடிகள், அழகான ஆர்ச்சோட போது உள்ளே போகுது பாட்டுக்கு. நாமளும் போவோம். போயிட்டு பார்த்துட்டு நெக்ஸ்ட் இது அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். ஒருத்தர் குப்பை தொட்டி வச்சுட்டு உக்காந்துருக்கிறாரு.
சிப்ஸ் சாப்பிடுங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க சிப்ஸ் எல்லாம்.
ஏன்?
ஆ வேண்டாம் வேண்டாம்.
இந்த கோடை விழா வரும்.
ஆ
கோடை விழா அடுத்த மாதம். அதுக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. யார் யாருக்கு என்னென்னா?
எனக்கு இதுவும் இதுவும் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்குப்பா. இது எனக்கு இதுவும் இதுவும் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு இதுவும் ஆனா கேமா.
சரி வாங்க, சேலம் போய் வாங்கிக்கலாம். சேலம் போனால் கம்மியாக இருக்கும். இது ஏற்காடு விலை அதிகம் இருக்கும். நம்ம சேலம் போனால் கம்மியாக வாங்கிடலாம். வாங்க. ஓகே.
வாங்க.
வாங்க வாங்க.
எனக்கு அது ஃபுல்லாவே வேணும்.
அஷான்
அப்பா எனக்கு இது இதுவும் இதுவும் வேணும்.
வாங்கிடலாம் வாயா, சேலத்தில் வாங்கிடலாம். இதுதான் ஒரு அத்தி மரம், பெரிய அத்தி. வந்தீங்கன்னா பாருங்கள், அழகாக இருக்குது அந்த அத்தி மரம்.
சாப்பிட்டு நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
நல்லா போயிடும்.
ஏய், இங்க இருக்குது வா.
அது இல்ல.
கிழங்கு புதுசா இருக்கு.
எவ்வளோ ஃபுல்லாக ஒரு கிழங்கா போடணுமா?
சும்மா கொஞ்சம் கொஞ்சம் போட்டு
ம். சூப்பு வைக்கிற மாதிரியே வைக்கணுமா?
ஆமா, சும்மா நார்மல் சூப் வைக்கிற.
தோலை உரிச்சிடணுமா?
தோல் எடுத்துடணும். மேலே இஞ்சி க்ளீன் பண்றோம்ல, அதே மாதிரி க்ளீன் பண்ணிட்டு கிழங்க கழுவிட்டு நசுக்கி போட்டு முருங்கை சீரகங்களை போட்டு இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் மிக்சி நல்லா அடிச்சு அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும்.
ஆ.
அது அவ்வளோதான். இஞ்சி யூஸ் பண்ற மாதிரி அவ்வளோதான். சாரெல்லாம் தண்ணியில இருக்கிறோம், அது வேறு சப்பதான் இருக்கும்.
டிராஃபிக் ஜாம் போகலாம். அவர் ரொம்ப இது பண்ணுறாரு. பார்ப்போம். சரியா போவோம்.
வாத்துல ஓடாதடா, இதான்டா இதில் ஓடுறது. வாத்து ஓடாது, வாத்து காலால மிதிக்கணும்.
சண்டே வந்தால் இது ஃபுல்லாக இதாக இருக்கும், ரஷ்ஷாக இருக்கும். புரியுதா இல்லைங்களா?
எங்கே
இன்றைக்கெல்லாம் இல்லை இல்லை, இங்கே தான் இங்கே தான் இங்கே தான். அந்த போட் புக்கிங் கவுண்டர்.
இந்த படகு இந்த இங்கே தான்.
வெறும் தண்ணி.
இங்கே இல்லை, அங்கே போகணும். மேலே போகணும் பாருங்க.
ம்.
அப்பா வாங்கி தாங்க. அப்பா வாங்கி தாங்க. வாங்கி தாங்க.
என் பையன் எனக்கு ஆர்வம்.
இதெல்லாம் இந்த பணக்காரவனுவ இதோட வாங்கி போட்டு இங்கே வந்து தங்கிறவனுவ அந்த மாதிரி இடம் தான். இப்போ தான் காற்று எல்லாம் ஜில்லுன்னு இருக்கு.
இது மலர் கண்காட்சிலாம் கிடையாது.
ஏங்க நம்ம காவாசி தான் போயிருக்கோம், இன்னும் உள்ளாரெல்லாம் பார்க்கல.
ஆமா. இது வருஷம் ஃபுல்லா நடக்கிறது. எப்ப பார்த்தாலும் நடந்துட்டே தான் இருக்கு. எப்ப வேணா வரலாம்.
அங்க போய் இயேசு
இல்லம்மா. வேண்டாம் வாங்க.
அப்பா அத்தி மரம் இருக்கா? அத்தி மரம் அங்கிட்டு அத்தி மரம்பா. அப்பா டிக்கெட் எடுங்க.
என்னவா? சரியான செங்குத்தராக இருக்குது.
வித்தியாசம் ஒரு பூங்கா இடியப்பமா சுட்டுனல்ல தின்ட்டோம்ல கடல்ல,
ஏன் இப்போ இதெல்லாம் எடுத்து அனுப்பி விட்றேன். பார்த்தவொன்னே இதுக்கு தான் பாரு எல்லாம் பயணம் பண்ணுவோம் பாரு.
நடுக்கடல்ல.
என்ன இங்கே வந்து காலையில் வந்துருன்னு வந்து
வர வேண்டிய இலமா இதெல்லாம். ரோசு காடை ரோசு காடைன்னா ஒரு காடனை ஏதாவது ஒரு மிளகு மரமா நிக்குது. ஏங்க மிளகு தான் நிக்குது.
ஆ மிளகு செடியோ?
இதெல்லாம் மிளகு தான்.
ஆமாம், கீழே போனால் கொட்டி கிடக்குமே.
கல்லுங்க, அதுக்கு தான் பக்கோடா பாயிண்ட்னு பேர் வந்துச்சு.
ஆ, இந்த கல்லுக்கா?
ம்
ஆ, இங்கே இது ஒரு சேரி சின்ன மாதிரி இருக்கும் போல இருக்குன்னா, இது ஒரு சின்ன ஊர் மாதிரி, குட்டி ஊர் மாதிரி.
ம்
இதே சேலத்து பாயிண்ட் வருமா? சேலத்து வருமா?
சேலம் அந்த சைடு வரும்.
ஆ சரி. இதில் டபுள் ரெக்கார்டிங் போட்டிருக்கான் பாய். இதில் டபுள் சாம்சங்கில் டபுள் ரெக்கார்டிங் வரும், ரெண்டும் வரும்.
ம் ம் முன்னாடி முன்னாடி ரெண்டுமே போடலாமா? ம் எடுத்த வீடியோலாம் அப்புறமா எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
நீங்களே போட்டுக்கிட்டு ஃபார்வேர்டு பண்ணிக்கிறீங்க. அவ்வளோ ஃபைலை எனக்கு அனுப்ப தெரிய மாட்டேன், வர மாட்டேன். ஒரு ஃபைலு 10 நிமிஷம் ஓடி இருக்குது. இந்த போட்டில் எடுத்தோம்ல, 10 நிமிஷம் சரியாக ஓடி இருக்கு.
ம் ம்
ஏய் ஏய், போங்க போங்க, வீட்டுக்கு போங்க. காருக்கு போகணும். ஒன்றும் கிடையாது, நம்ம இது வாங்கக்கூடாது.
அத்திப்பழம்.
அங்கே பாருங்க, ஒரு பழம் இருக்கு மேலே. இது எவ்வளோ கொல கொலையா இருக்கு. இந்த வீட்டுக்காரங்க முன்ன இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாங்கிட்டு போயிருக்கிறோம்.
ம் ம்.
இந்தாங்கண்ணே. ஓ, அதனால கீழே விழுந்து கீழே விழுந்து உடச்சு உடச்சு வச்சுருக்காங்க.
மேலே இருக்கு பழம்.
எவ்வளோ பெரிய அத்தி மரம்.
இந்தடா. பழம் இந்த இருக்குது எல்லாத்தையும்.
எவ்வளோ காய் வச்சிருக்குது, எவ்வளோ காய் வச்சிருக்குங்கிறேன். இந்த செல்லக்குட்டி யாரு? பேர் என்ன செல்லக்குட்டி பேர்?